வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ விசேஷம் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்துல ஒரு ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழையிறான். இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. அதுவும் நம்ம மல்லியையும் வெண்பா 2 பேரையுமே தீர்த்து கட்டுறதுக்காக தான் அந்த ரவுடிய வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரான். அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு வெண்பாவ காப்பாத்துறது மட்டும் இல்லாம, அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரவுடிய அடிச்சு வெளுத்து கட்டி துவச்சு காய போட ஆரம்பிச்சுர்றாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் பல மாரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்துட்டு இருக்கு. யார்ரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்பாவ கொல்றதுக்காக வந்தாங்க அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இப்படி ஒரு பயங்கரமான பிளான போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம மல்லி மட்டும் இல்ல அப்படின்னா வெண்பாவை இனிமே உயிரோடையும் பார்த்திருக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இந்நேரத்துக்கு வெண்பாவை விட்டுட்டு வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கைவிட்டுட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல அவங்க அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தட்டுல வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தாங்காத ஒரு குறை தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கா பாசத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது எல்லாமே எவ்வளோ நேரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது. பண்ற தப்பெல்லாமே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியிற அளவுக்கு, அதாவது தெரியிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அவ்வளோ பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு யார்ரா அவன், எங்க இருந்துடா வந்தான், அதாவது முதல்ல இருந்தே வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அவன் வீட்டுக்கு வெளியே வீட்டை நோட்டம் போட்டது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம மல்லி வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் அவன் இப்போ எந்த மாதிரி உள்ள நுழைஞ்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே சந்தேகமே வராத ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சிருக்கான். அந்த ஒரு விஷயத்தினால நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெண்பாவை கடத்துறது, அதாவது கொல்றது தான் இவங்களோட நோக்கமா அப்படின்னு கேட்டா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை இப்போ கைமாத்துறது தான் இவங்களோட நோக்கமா இருந்துட்டு இருக்கு. ராஜேஸ்வரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தம்பி சொத்தை ஆட்டியா போடணும் அப்படின்றதுக்காக பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா தான் அப்படின்னும் போது வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த வெண்பாவோட பழைய தாத்தா இருக்கார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒப்படைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு கண் காணாத இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூட் கிளியர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்துட்டு அந்த ரவுடியை கையும் களவுமா பிடிச்சி கையெல்லாம் உடைச்சு அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா துவைச்சு காய போட்டுட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அதுலயும் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பாராட்டலனா கூட பரவாயில்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு கோபமும் படாம இருந்தாலும் சரி, ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் விஜய் கிட்ட இருந்து நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி மட்டும்தான் கொடுக்குறாங்களே தவிர நம்ம விஜய் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு கண்டிப்பா நம்ம மல்லியை வந்து காப்பாத்துறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை ஏத்துக்கிறதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இங்க இந்த ரவுடியையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துவைச்சு காய போட்டு யார் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல வச்சுறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.